Hello friends, welcome to Mangaiyar Samayal. இன்றைக்கி நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். காரப்பொரி. அது செய்யறதுக்கு தேவையானது கொஞ்சம் கேரட், ஒரு கேரட்டை துருவி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக வரமிளகாய் தூள், உப்பு, மஞ்சள் தூள். வரமிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. பீட்ரூட் துருவினது. ஆனியன் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதுனாலும் ஓகே, பட் அதை ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை, ஒரு பல் பூண்டு, கொஞ்சம் சீரகம். ஒரு பல் பூண்டை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. மல்லி இலை, கருவேப்பிலை இலை இதையும் சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இது செய்யறதுக்கு நமக்கு தேங்காய் எண்ணெய் தான் தேவை, அதனால் கோகோனட் ஆயில் எடுத்துக்கோங்க. அப்புறம் பொரி, மெயின் இன்க்ரீடியன்ட் பொரி தான். பொரி எடுத்துக்கோங்க. பொரி வந்து சால்டடாக அன்சால்டடான்னு பார்த்து யூஸ் பண்ணுங்கள். சால்டடாக இருந்துச்சுன்னா உப்பு கரைச்சலாக போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பீட்ரூட், கேரட் இதை மூணை போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் போட்டு கலரிட்டு கடைசியாக பொரியை ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பொரி எடுத்துகிட்டு பொரியில் இதெல்லாம் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணக்கூடாது, ஏன்னா பொரி வந்து நமத்த மாதிரி ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு இது எல்லாமே நீங்கள் கலந்துட்டு ஃபைனலாக தான் பொரி ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதை ஒரு டைம் கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிட்டு ஃபைனலாக பொரியை போட்டு கலந்துக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணும்போது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பொரி ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சீரகத்தை கையால் நல்லா கசக்கி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கலந்துட்டு ஃபைனலாக பொரி ஆட் பண்ணும்போது மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி கலந்துக்கோங்க. காரப்பொரி நம்ம ஸ்ட்ரீட் ஃபுட்டு கடையில் வாங்கி கொடுக்க யோசிப்போம். நம்ம ஹைஜீனிக்காக வீட்டிலே இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி பசங்களோட என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். Thank you friends.